Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 21/7/2025 கோல்டோட ப்ரைஸ் இப்போ வந்து சாயந்தரம் வந்து பார்க்குறீங்கன்னா மாறுமா மாறாதா அப்படின்னா 50-50 சான்ஸ் தாங்க. ஒரு 50 ரூபா ப்ளஸ்ஸாக இருக்குது. அது வந்துட்டு
அந்த 4 கிலோ தனியாக போட்டுருங்க. 4 கிலோ இந்த 1 கிலோ தனியாக
ஏற்ற மாட்டாங்க தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இல்லை மார்க்கெட் வந்து 50 ரூபா ஏறி இருக்குது, இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து அந்த 50 ரூபாயும் ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். 4 மணிக்கு தான். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 80% வந்து ஏற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை 50% ஏற்ற மாட்டாங்க, இல்லை 50% வந்து ஏற்றுறாங்களான்னு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு 40 ரூபாயில வந்துட்டு ஒரு 60 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க கோல்டோட ப்ரைஸில். இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $20 மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு 5 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்துட்டு இது ஒரு 50 ரூபா வந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். பொய்க்கு சாயந்தரம் வந்துட்டு காலையில் வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 9020 அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 9020 வந்து இருந்தது. இப்போ வந்துட்டு இன்னும் ஒரு 50 ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இது வந்து தொடர்ந்து அப்படியே வந்து போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி சில்வர் ரேட்டும் வந்து ஏறி இருக்குது. சில்வரும் வந்துட்டு 120 ரூபா, இப்போ ஒரு 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகும். ஆனால் சில்வர் வந்து மாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதை வந்து நாளைக்கு மாற்றிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இப்போக்கி வந்து இதுதான் ப்ரைஸ் ரேஞ்சு. இப்போ வந்து ஒரு 50 ரூபா வந்து ஏற்றலாம். அது வந்துட்டு ஒரு 80 ரூபாயா இருந்தால் கன்ஃபார்மாக வந்து ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது 50ங்கிறதுனால தான் நான் வந்து 50-50 சான்ஸில் வந்து சொல்கிறேங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் hi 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 brother, hi Mani Priya, hi Karthik D, hi Sanju Mahendran bro. இந்த மந்த்து கோல்டு இன்னும் அப் ஆகுமா? பெரிய ரீசன்ஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த ரேஞ்சிலுக்குள்ளார போயிட்டு போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Nalini AL hi hi. Meera எல்லாம் ஹாய் ப்ரோ ஹாய். யூஎஸ் டாலர்ஸில் 42 இருக்குங்க. ஆஹா, கணேஷ் கீர்த்தி அது வந்து 42 இல்லைங்க, நீங்கள் 20லேருந்து கணக்கு வச்சிங்க. இப்போ வந்து யூஎஸ் டாலர்ஸ் வந்து 3342, அந்த வந்துட்டு 22 வந்து ப்ளஸில் இருக்குது. ஓகேங்களா? மார்னிங் எவ்வளோ ஏறிடுச்சு ப்ரோ? 105 ரூபா காலையில் ஏறி இருந்தது. ஹாய் மச்சி கமல் ஹாய். கோல்டு பிளெட்ஜ் பண்ணி கோல்டு பிளெட்ஜ் பண்ணி கோல்டு வாங்கலாம்னா நீங்கள் சேவிங்ஸ் உலகம் ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். அது ஒரு ரிஸ்க்கு இருக்குது அதில். அந்த ரிஸ்க் எப்படி சொல்கிறது, நீங்கள் 7000 ரூபாயில இந்த ரிஸ்க் எடுத்திருந்தீங்கன்னா சூப்பரான ரிஸ்க் தான். ஏன்னா வந்துட்டு நீங்கள் அந்த கோல்டை செல் பண்ணி கூட அந்த கோல்டு அடைச்சிருந்தா கூட உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வந்து கையில் நின்று இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு அதை ரிஸ்க் எடுக்கிறது வந்துட்டு நீங்கள் பார்த்து தான் எடுக்கணும். இப்போ வந்து 50-50 சான்சஸ் தான் ஏறும். ஆனால் வந்துட்டு ஒரு வருஷமோ 2 வருஷமோ அந்த வட்டி கட்டி அது கேரி ஃபார்வர்ட் பண்ணணும். இல்லை எனக்கு வந்து வேற இதுலேருந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது, இந்த ஒரு வருஷத்தில் வந்துட்டு நான் வாங்கின கோல்டை வந்துட்டு கோல்டு கடன் வாங்குறேன்னா அந்த கடனை வந்து என்னால் அடைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தைரியமாக பண்ணலாம். இது வந்து நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது. ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க.
சத்யபாமா. இந்த வீக் கொஞ்சம் குறையுமா? இப்போ குறையணும்னா போர் வந்து நிற்கணுங்க. இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி யூஎஸ் ஏதாவது டேட்டாஸ் வந்து வரணுங்க. அது மாதிரி வந்ததுன்னா கொஞ்சம் குறையும். இப்போயே வந்து லைட் பிட்டு எப்படின்னா இப்போ வந்து அந்த $3300 வந்து கட் பண்ணதுனால கொஞ்சம் மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. அதே வந்து $3300 கட் பண்ணி கீழே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் இறங்கும். அந்த இதுதான் போய்க்கு. நளினி தேவி ஹாய் ஹாய். ஓகேங்களா? இதுதான் இது சேவிங்ஸ் உலகம். நீங்கள் கேட்குறது ஓகே தான். அது ரிஸ்க்கு இருக்குது, அதில் ரிஸ்க் இருக்குது, இல்லைன்னாலும் இல்லை. அந்த ரிஸ்க்கை வந்துட்டு உங்களால் ஏற்றுக்க முடியும்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணுங்கள். சரிங்களா? இதுதான் இப்போக்கான வீடியோ. இன்றைக்கி வீடியோ இப்போக்கி கோல்டு ப்ரைஸில் ஒரு 50 ரூபா ஏற்றம் இருக்குது இந்த நிலைமைக்கு. நைட் வந்துட்டு என்ன இருக்குங்கிறத நம்ம சாயந்தரம் வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஈசி. நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் அருணாள் ஆபீஸ்ல இருந்து ஆள் போட்டாங்க அந்த அளவு.
<laughs>